பார்த்தோம், 10.5 வந்திருக்கு. ஓகேங்களா? இதுக்கு நேராக நம்ம வந்து வச்சாச்சு. இப்போ என்ன பண்ண போறோம்னா லென்த் எடுக்க போறோம். ஃபர்ஸ்ட் பேக்கோட பேட்டர்ன் ஃபுல்லா எடுத்துட்டோம். பேக் வந்து எனக்கு லென்த் வந்து பாத்தீங்கன்னா 13 வந்திருக்கு. ஓகேவா? இந்த 13ஐயே நான் வந்து இப்ப ஷார்ட் பண்ண போறேன். இந்த பிளவுஸ் இந்த சீம் அலவன்ஸை விட்டுருங்க. விட்டுட்டு இப்ப இதுல இருந்து அவங்களுடைய பிளவுஸ் எடுக்கிறோம். பிளவுஸ்ல கொக்கி சைடு எடுக்கிறோம். கொக்கி சைடு எடுக்கும் போதே நம்ம என்ன பண்ணலாம், இந்த ஷோல்டரை மடிச்சு எடுத்துக்கலாம். இந்த ஷோல்டர் எப்படி மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இந்த கீழே டாட் ஆரம்பிக்குது இல்லையா, அது வரைக்குமே நம்ம வந்து புடிச்சுப்போம். புடிச்சிட்டு இப்படி ஜஸ்ட் இப்படி வைங்க. இங்க இருந்து இப்படி வரணும் இந்த ஷேப். உடம்புமே நம்மளுக்கு அப்படிதான் காட்டுது. 9 டாட் ஆரம்பிக்கிறது. இங்க இருந்து திருப்பி ஒரு அரை இன்ச்சு இல்ல 3/4 இன்ச்சு மாத்திக்கலாம். நான் வந்து 9 8.5 வச்சிருக்கேன். இதுதான் உங்களுடைய பாயிண்ட், நிப்பிள் பாயிண்டோட டிஸ்டன்ஸ். அப்புறம் டாட்டோடது தனியா எடுக்கிறோம். டாட்டோடது எப்படி எடுப்பீங்கன்னா, இந்த ஸ்டார்டிங் பாயிண்ட் எடுத்தோம் இல்லையா, இந்த டாட் எங்க ஆரம்பிக்குது அந்த பாயிண்ட், கீழே அந்த வேஸ்ட் பாயிண்ட் எங்க முடியுது அந்த பாயிண்ட், இதுக்குள்ள டிஸ்டன்ஸை பாத்துக்கோங்க. 3. இப்ப மொத்தம் எனக்கு எப்படி வரும்னா 8.5 + 3 11.5 தான் என்னுடைய ஃப்ரண்ட் லென்த். அப்ப நான் இந்த தையில விட்டுறேன். தையில விட்டுட்டு ஃப்ரண்ட் லென்த் வந்து point length plus cup length formula. Point லென்த்னா இங்க இருந்து நம்மளுக்கு டாட் ஆரம்பிக்குது. இப்ப ஃப்ரண்ட் லென்த் கண்டுபிடிச்சிட்டோம். கூட ஃப்ரண்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா சைட்ல ஹூக்ல வந்து மெஷர்மெண்ட் பண்ணி பாக்குறோம். இப்ப நான் இங்க எவ்வளவு வச்சிருக்கேன்னா மார்பு சுற்றளவு வந்து பாத்தீங்கன்னா 10.5 வச்சிருக்கேன். இப்ப இதை அப்படியே ஃப்ரண்ட்டுக்கு கொண்டு வரேன். ஃப்ரண்ட்ல ஹூக் சைடு எடுத்து முதல் ஹூக் இருக்கு இல்லையா, அதுக்கும் இங்க தையலோட முதல் அளவும் எடுத்து நீங்க மெஷர் பண்ணிக்கோங்க. இப்ப மெஷர் பண்ணீங்கன்னா எனக்கு இங்க எவ்வளவு வருதுன்னா 9 இன்ச்சு வருது. இப்ப இங்க எனக்கு எவ்வளவு எக்ஸஸ் காட்டுது, 1.5 இன்ச்சு எக்ஸஸ் காட்டுது. அந்த 1.5 இன்ச்சுக்கு நான் என்ன பண்ண போறேன்னா முதல்ல அரை இன்ச்சு ஈஸ், ஈஸ்னா நம்ம துணிக்கு கொடுக்க வேண்டிய அளவு. இப்ப இது வந்து பாலி காட்டன் இல்ல பாப்ளின் அந்த மாதிரி மெட்டீரியலா இருக்குது, இல்ல 2x2 மெட்டீரியலா இருந்தாலும் இது அவங்க வந்து வாஷ் பண்ணும் போது சுருங்கி இருக்குன்ற தன்மை இருக்கு. அப்ப அதுக்காக நான் என்ன பண்றேன், அந்த அரை இன்ச்சு இங்க கொடுக்குறேன், அந்த லூஸ் ஃபிட்டுன்ற மாதிரி. அந்த அரை இன்ச்சு போயிடுச்சு. மீதி 1 இன்ச்சு இருக்கா, அந்த 1 இன்ச்சு இந்த நெக்கு கிட்ட எடுத்துட்டு வரேன். நெக்கு கிட்ட நம்மளுக்கு ஹூக்குக்கு தைக்கிறதுக்கு அரை இன்ச்சு சீம் கொடுக்கணும். தையலுக்கு கொடுக்குறேன். ஓகே, ஃபர்ஸ்ட் 1 இன்ச் எடுத்துக்கோங்க மார்க்கிங்ல. இதுல அரை இன்ச்சு வந்து நம்மளுக்கு ஹூக் பட்டிக்கான அளவு, மீதி இந்த அரை இன்ச்சு வந்து நெக்கு டைட்னிங்க்கு. ஓகேங்களா? இது தனியா கொடுக்குறேன். அடுத்து ஷேப்பிங்க்கு கொடுக்குறேன். அப்ப இதுக்கு லைன் போட்டுக்கோ. ஃபர்ஸ்ட் அரை இன்ச்சு ஈஸு அரை இன்ச்சு ஹூக்குக்குன்னு போயிடுது.
நீளம் அரை 1 இன்ச்சில் அதில் அரை இன்ச்சு தையல்.
தையலுக்கு போயிடுது. மீதி அரை இன்ச்சு வந்து நம்மளுக்கு ஷேப்பிங் பண்ண போறோம் கழுத்துக்கு. இப்ப பாயிண்ட் தெரிஞ்சிருச்சு, நிப்பிள் பாயிண்ட் நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. இதுல இருந்து டாட் ஒண்ணுன்னா நம்ம எடுக்கலாம். ஃபர்ஸ்ட் எடுக்க போறது சென்டர் ஃப்ரண்ட் டாட், அதாவது கொக்கி பக்கம் வர முதல் டாட். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி ஒயரம் எப்படி நான் சென்டர் ஒயரம் எடுக்கணும், அதே மாதிரி ஹூக் சைடு ஒரு ஒயரம் இருக்கு, சைட்ல வர ஒயரமும் ஒண்ணு இருக்கு. மெஷர்மெண்ட் எடுத்துக்கோங்க. இது கொக்கி, இது நெக்குல இருந்து இப்ப இது வரைக்கும் இங்க எவ்வளவு வந்திருக்குன்னு பாருங்க. பேண்ட் இருக்குன்னு பாத்தீங்கன்னா எனக்கு 5 இன்ச்சு வந்திருக்கு. அப்படியே எடுத்துக்கோங்க. இந்த சைடு வரும்போது கரெக்டா 5னா எனக்கு இங்கே தான் வருது. அடுத்தது சைடு லென்த். சைடு லென்த் வந்து பாத்தீங்கன்னா திருப்பி அதே கொக்கி பக்கம் எடுத்துக்கோங்க.
ம்.
பேண்டு ஆரம்பிக்கிற இடமும் அக்கல் ஆரம்பிக்கிற இடமும் 5ல வருது, 5க்கு மேல வருது. இழுத்து பாத்தீங்கன்னா 5.75 வருது. அப்ப அது எங்க இருந்து எடுப்பீங்கன்னா ரெண்டாவது கோடு இருக்கு பாருங்க, இங்க இருந்து எனக்கு இங்க 5.75 எங்க வருதோ அதை வைக்கிறேன். இங்க நான் 5.5 மார்க் பண்ணிருக்கேன்.
ஆ.
ஓகேவா? இப்ப நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இப்ப டாட்டுக்கோட பொசிஷன் மார்க் பண்ணணும். எப்பவுமே என்ன பண்ணுவோம்னா இந்த எவ்வளவு லென்த்தோ அதுல சென்டர் எடுப்போம். அதே தான் இப்ப இவங்களுக்கு வந்து 5 இன்ச் இருக்கு இல்லையா, இதை நான் அப்படியே எடுக்கிறேன். இதுல என்னன்னா தையலுக்கு சேர்த்து எடுக்க போறோம், நான் எக்ஸஸ் கொடுக்க போறது இல்லை இவங்களுக்கு, ஏன்னா ஷேப்பே வரல நம்மளுக்கு. இப்ப இது மொத்தம் 5னா நான் 2.5 வைக்கிற டாட்டோட பொசிஷனு. அடுத்தது வந்து டாட்டோட நீளம் எந்த இதை எடுக்கிறேன். இதோட லென்த் வந்து பாத்தீங்கன்னா 2.25 தான் வச்சிருக்காங்க. ஓகேவா? பொசிஷன் எடுத்துட்டோம். அதே 2.5 இங்க இருந்து இங்க வைக்கிறோம்.
அப்படியா?
இப்ப நீட்டு வாட்டத்துல கரெக்டுமா.
அது நடு டாட்ல இருந்து நீ.
நீளம் எடுத்துட்டோம். இப்ப இதுக்கான வித்துன்னு பாத்தீங்கன்னா இங்க வந்து ஒரு 1/4 இன்ச்சு தான் எடுத்திருக்காங்க. இப்ப எனக்கு இந்த ஃப்ரண்டோட ஹூக் சைடு ஃப்ரண்டோட லென்த் ஒரே அளவுல இருக்கிறதுனால நான் தையலுக்கு தனியா கொடுக்கல.
ம்.
இப்ப உங்களுக்கு இங்கெல்லாம் உங்களுக்கு துணி ஒரு இன்ச்சுக்கு கம்மியா இருக்கு அப்படின்னா கொடுக்க வேணாம், இந்த அளவே எடுத்துக்கோங்க, பெரிய டிஃபரன்ஸ் ஆகாது. இப்ப டாட்டுக்கு எவ்வளவு கொடுக்க போறோம்னா 1/4 இன்ச்சு தான் அவங்க கொடுத்துருக்காங்க. அதே 1/4 இன்ச்சுக்கு நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஓகே, அதே அளவு இந்த ரெண்டு சைடு கொடுத்துட்டு அப்படியே எடுத்துக்கோங்க. இப்ப இங்க சென்டர் டாட்டை வரைஞ்சிட்டோம். இப்ப அடுத்து ரொம்ப முக்கியமானது கீழே வர டாட்டு. கீழே வர டாட்டு எங்க இருந்து ஆரம்பிக்குதுன்னு பாத்துக்கோங்க.
ம்.
இப்ப இந்த ஹூக்கு பக்கத்துல இருந்து ராங் சைடு ஓபன் பண்ணிக்கோங்க. ராங் சைடு ஓபன் பண்ணிட்டு கீழே இருக்க டாட்டு தூக்குற மாதிரி இருக்கு பாருங்க, அதுல இருந்து இந்த பக்கம் திரும்பிக்கோங்க.
ம்.
அதாவது ஹூக்கு பக்கத்துல இருந்து வெளியே
எப்படி சொல்றீங்களா?
வச்சுட்டு, ஆமா அதோட டிஸ்டன்ஸ் எவ்வளவு இருக்குன்னு பாருங்க. பாத்தீங்கன்னா இப்ப இவங்களுக்கு வந்து கரெக்டா இப்படி இழுத்தோம்னா 2.5 தான் வருது.
2.75.
ஓகே, இப்ப அது எங்க இருந்து ஆமா கரெக்ட்.
ம். கரெக்ட் தானே நான் வச்சுட்டேன்.
இப்ப அதை வந்து நான் இங்க இருந்து 2.5 எங்க வருதோ அதை இந்த டாட்டோட பொசிஷனா நான் எடுக்கணும்.
ம்.
ஓகே,
ம்.
இங்கேருந்து 2.75.
ஆமா 2.5.
ம்.
இதுவும் மாத்துங்க கலர்.
எனக்கு லைட் கொடுக்குறதுக்குள்ள அது வரும். இப்ப இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா வேற கலர் கொடுக்கும்.
இந்த ப்ளூ இல்ல.
இப்ப இதோட அகலம் பார்க்கலாம். இந்த டாட்டோட அகலம் வந்து பாத்தீங்கன்னா இங்க இருந்து இங்க எடுத்தீங்கன்னா கரெக்டா 1 இன்ச்சு கொடுத்துருக்காங்க.
ம்.
ஆமா,
1.5. ஒரு 1.5 1.25.
1.25.
இப்ப இங்க இருந்து இங்க 2.5னா இங்க வந்துருச்சு. இப்ப அடுத்து வந்து பாத்தீங்கன்னா 1 இன்ச்சு உங்களுக்கு வந்திருக்கு. அப்ப பொசிஷன் வந்து பாத்தீங்கன்னா இங்க இருந்து இங்க திருப்பி இங்க இருந்து 1.
இந்த 1 அப்படியே வைக்கிறேன்.
ஆமா, தொடர்ந்து 2 வாட்டி வைக்கணும்.
இங்க
அதான் மேல மாறுது, கலர் மாத்துங்க.
எனக்கு எப்படி இங்கதான் வருது. திருப்பி 1 இன்ச்சு இங்க, அடுத்த 1 இன்ச்சு இங்க, இல்லைங்களா?
ம்.
அதுக்கு லென்த் பார்க்க போறோம். இப்ப லென்த்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த வேஸ்ட் பேண்ட், இந்த வேஸ்ட் பேண்ட்ல இருந்து இப்படி தள்ளிட்டு இங்க வந்து அப்படியே எடுத்துக்கோங்க. இது எனக்கு எவ்வளவுன்னா 3 இன்ச்சு எடுத்திருக்காங்க.
என்னங்க?
ஆமா ஆமா, அது எவ்வளவு நீட் வந்திருக்கு பாருங்க, 2.5 தான் வந்திருக்கு.
ரெண்டரை வச்சுருக்காங்க.
ஓகே. இப்போ இவங்களுக்கு வந்து 3 இன்ச்சு வருது.
ம்.
3 இன்ச்சுக்குன்னா நான் இங்க வச்சேன்னா நிப்பிள் பாயிண்ட்டுக்கு நேரா வரும்.
ம்.
அப்ப நம்ம என்ன பண்ணலாம், ஒரு அரை இன்ச்சு தள்ளி கீழே இறக்கிக்கலாம். வச்சுட்டு இந்த இடத்துல பாயிண்ட் போட்டோம்.
நீங்களும் தலை
போறோம்னா இந்த இடத்துல இந்த அளவு எவ்வளவு கொடுத்துருக்கணும், இது கண்டிப்பா ஷேப் பண்ணணும்.
ம்.
அவங்களுக்கு அளவு பிளவுஸ்ல நம்ம வச்ச அளவே நான் வச்சிருக்கேன் அப்படின்னா என்ன ஆகும், உங்களுக்கு அந்த ஷேப் கிடைக்காது. பிளாட்டா இருக்கு பாருங்க, இந்த சைடும் உங்களுக்கு கரெக்டா வந்துச்சு, இந்த சைடும் கரெக்டா வந்திருக்கு. இப்ப ஷேப்புக்காக எதை வச்சு கணக்கு எடுக்கணும்னா இந்த கொடுக்குற 1 இன்ச்சை வச்சு கணக்கு எடுக்கணும்.
ம்.
குறைஞ்சது 1 இன்ச்ல தான் எல்லாருக்கும் ஆரம்பிக்கும். ஷேப்புக்காக திருப்பி நான் மேல தூக்குறேன். இதுல என்னென்னலாம் உங்களுக்கு கவர் ஆகும்னா, இதுல டாட் பிடிப்போம். அடுத்து வந்து இங்க பேண்ட் அட்டாச் பண்ணி இதுல ஒரு அரேஞ்ச் ஆகும் போது இது கரெக்டா பொசிஷனுக்கு வந்துடும். இந்த அளவுக்கு இங்க வந்து பாருங்க. அப்படியே நான் அந்த சென்டர் இதுல கொண்டு வரேன். இந்த சைடும் 1 இன்ச்சு.
இங்கயா?
ஆமா, இந்த தையல் புல் பக்கமும் 1 இன்ச்சு எனக்குள்ள அதற்குமே அந்த ஒரு ஒரு இன்ச்சு வச்சு இப்ப இதுக்கு சென்டர்ல தான் மார்க் பண்ண போறீங்க.
இது கரெக்டா உட்காந்துருக்குதுன்னு வந்து
சரி, இப்ப இந்த சைடு இருக்கு நான் மார்க் பண்ணிட்டேன். இப்ப அடுத்தது ஃப்ரண்ட் ஆம்போல் நம்ம மாத்தணும். நான் பக்கத்துல இருந்து பாதி எடுத்ததா எக்ஸ், கரெக்டுங்களா? இப்ப இங்க இருந்து எடுத்தது இதுதான் எக்ஸ். இதுல இருந்து தான் நம்ம அந்த 1.5 இன்ச் இங்க வச்சோம். கர்வ் வரைஞ்சு செக் பண்ணி எடுத்துட்டு இப்ப தையலுக்கு தனியா கொடுத்துட்டோம். இப்ப இந்த இதுல இருந்து அரை இன்ச்சு உள்ள வரணும். ஓகேங்களா? அப்ப அரை இன்ச்சுன்னும் போது திருப்பியும் இங்க இருந்து வைங்க. இது எக்ஸ்ன்றது பேக்குக்கு, எக்ஸ் டேஷ்ன்றது ஃப்ரண்ட்டுக்கு வச்சுட்டு திருப்பி இங்க என்ன பண்ணுவோம், இந்த பாக்ஸ் வந்து மூவ் ஆகக்கூடாது. ஓகேவா?
ஒரு இன்ச் வச்சுக்கிறீங்க.
ஆமா. இப்ப இங்க இருந்து இது 1 இன்ச்சுக்கா வச்சுக்கலாம். வச்சுட்டு இங்க நம்ம ஆமோல் செக் பண்ண போறதுல இப்ப லைன் இங்க இதுதான்னா இங்க இருந்து திருப்பியும் இப்படி வந்து முடிச்சுட்டு போறீங்க. பேண்டோட ரவுண்டும் ரொம்ப முக்கியம்.
மேம் ஒரு நிமிஷம்.
சரி. இப்ப இதை இந்த ஹூக் பக்கம் இங்க பாருங்க, பேண்ட் வருது இல்ல, இந்த பேண்டோட லென்த் அப்படியே இப்படி எடுக்கிறேன். எடுத்து இந்த சைட்ல வருது.
பேட்டர்ன்ல பார்த்தேன் அந்த மாதிரியா?
ஆமா, 7.5. இந்த ஐபட் ஊக்குக்குன்னு நம்ம தனியா கொடுத்தது வரக்கூடாது. அப்ப நான் என்ன பண்றேன், இங்க இருந்து 7.5 வரணும். இந்த பாயிண்ட்ல இருந்து இந்த டாட் வருதா, 2.75 எனக்கு இங்க காட்டுது. இதுல இருந்து விட்டுட்டு இங்க இருந்து 2.75, 2.75ல இருந்து 7.5 கரெக்டா வந்துடுச்சு.
கரெக்டாங்க.
நீங்க கொக்கி சைடு எடுத்துட்டு கை நல்லா விரிச்சு விட்டுருங்க. ஷோல்டர் நேரா இருக்கணும். இப்படி வச்சுக்கோங்க. கரெக்டா நல்ல பக்கமாவே எடுத்துக்கோங்க.
எடுத்துட்டு இந்த ஆமோல் வருது இல்ல, இந்த ஆமோல் எண்டு அந்த பக்கம், அந்த பக்கத்துல இருந்து இன்ச்சு டேப்பு இப்படியே எடுத்துட்டு வந்தீங்கன்னா இது எவ்வளவு தூரம் தெரியும்.
என்ன சொல்றீங்க?
இந்த டாட்டோட பொசிஷன் 3.25 காட்டுது எனக்கு. ரெண்டாவது நம்ம மாத்திட்டோம் ஃப்ரண்ட்டுக்குன்னு.
ஆ.
ஆமா, அங்க இருந்து நான் எடுக்கிறேன். எனக்கு 3.25.
ம்.
இப்ப வளைவு எப்படி வருதோ அதுக்கேத்த மாதிரி பொசிஷன் கொண்டு வரணும். இங்க பாருங்க, இப்படியே வச்சா 3.25 இப்படி காட்டுது. ஆனா வளைவு இங்க தானே இருக்கு, கிரீன் கலர். அப்ப என்ன பண்ணணும், இந்த 3.25 வச்சுட்டு இந்த டேப்பை அப்படியே மூவ் பண்ணி இது எங்க வருதோ அதுதான் பொசிஷன்.
இப்படியா?
ஆமா,
கரெக்டாங்க.
நீட்டு நீட்டு அகலம். இப்ப அக்கல் பக்கம் எடுக்கிறோம். அந்த டாட்டோட அகலம் மிஞ்சி போனா ஒரு சைடு 1/4 இன்ச்சு தான் அவங்க கொடுத்துருக்காங்க. அடுத்தது உயரம். இப்ப இங்க இருந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு 3.5 வந்திருக்கு. ஸோ நான் இது எப்படி வைக்கணும்ன்றது ஒண்ணு இருக்கு. இப்ப எப்பவுமே இந்த பாயிண்ட்டை பொறுத்த வரைக்கும் அக்குன்னு தமிழ்ல அந்த மாதிரி வரணும். இப்ப இந்த 2 புள்ளினா மூணாவது புள்ளி இதுக்கு நடுவுல வரணும். அப்ப இந்த ஒரு டைரக்ஷனும் ஒண்ணு இருக்கு. இது கண்டிப்பா இதுல வந்து தெரியாது, நம்ம எடுக்கவும் முடியாது.
இது இப்படி கூட வச்சுக்கலாம்ல, அரை இன்ச்சு முக்கால் இன்ச்சு 1 இன்ச்சா?
அப்படியே வைக்கலாம். அது தொலைவுக்கு. இப்ப டாட் ஷார்ப்பா வேணும்னா நீங்க அந்த ஃபார்மேட் வச்சுக்கலாம். அந்த அளவு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு வைக்கலாம். இல்ல ரொம்ப அசிங்கமா இருக்கும் ஃபீல் பண்ணீங்கன்னா இதை தள்ளிக்கலாம். அப்ப இந்த நீளம் நான் சொல்லி கொடுத்துருக்க மாட்டேன். இந்த சுத்தி பாயிண்ட் வர கேப்பை வச்சுதான் அந்த நீளமே நம்ம எடுப்போம் டாட்டோட உயரத்தை. ஆனா அளவு துணியில என்னன்னா நீளத்தை எடுத்துட்டு தான் இந்த பார்க்க போறோம், அப்படியே தலைகீழ வரும். சரிங்களா? அப்ப பொசிஷன் முதல்ல எடுத்துட்டோம். எடுத்துட்டு இந்த 2 டாட்டுக்கு நடுவுல தான் இது வரணும். இங்க நிப்பிள் பாயிண்ட் நம்மளுக்கு தெரியல, அதனால நான் இதை அப்படியே இந்த ரெண்டுத்துக்கும் நம்ம போதே இப்படி ஒரு எக்ஸ் மாதிரி இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு டேப் எடுத்துக்கோங்க. 3.5 போது எனக்கு இங்க வரும். இந்த 1/4 இன்ச்சு இந்த சைடு, திருப்பி இந்த சைடு 1/4 இன்ச்சு.
இதுல
ஃப்ரண்ட் நெக்கு சேம். கொக்கி பக்கம் எடுத்துக்கோங்க. புரியுது? முதல் கொக்கி டெக்னிக் என்னன்னா ஷோல்டர் வித்து பார்க்கணும். 2.5 இன்ச்சுக்கு மேல இருந்தாதான் இந்த டெக்னிக்.
ம்.
ஷோல்டர் வித்து 1.5 1.75 சின்னதா வருதுன்னா இங்க போக கூடாது. இங்க என்ன பண்ணுவோம்னா இந்த இடத்துல எடுத்துருவோம்.
ம்.
இப்ப ஷோல்டருக்கு நேரா இப்ப நான் லைன் போட்டாச்சு ஸ்கேல் வச்சு. இப்ப இதை மெஷர்மெண்ட் பார்த்துக்கலாம். மெஷர்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த லைனு முடிய ஷோல்டர்ல இருந்து இங்க ஆரம்பிக்கிறீங்க. இந்த ஷோல்டர்ல இருந்து இந்த பாயிண்ட் பாத்தீங்கன்னா 5 இன்ச்சு தான் எங்களோட நெக். முதல்ல கட் பண்ணிட்டோம். ரெண்டாவது ஒரு கோடு இருக்குல்ல, அதுதான் அதுதான் அந்த கோடு தான்.
ம்.
அந்த கோடுல இருந்து இப்ப திருப்பியும் 5 எங்க வருதுன்னு பாருங்க. உங்களுக்கு 6 வருது. இப்ப இதுதான் இவங்களுடைய நெக்லைன். இப்ப நெக்லைனுக்கு நம்ம ஒரிஜினல் எடுத்துட்டு 5, ஓகேவா? இதுக்கு தையலுக்கு தனியா 1/2 இன்ச்சு மேல போடும். இதுக்கு தனியா 1/2 இன்ச்,
இதுல இருந்து மேல அரை இன்ச்சா?
1/2 இன்ச். ஆமா, இந்த அவுட்டர் வர்றதுதான் நெக்கு நான் வரைகிறேன்.
ம்.
சிம்பிள் யூனிக்கே வரைகிறேன்.
இப்ப கட்டிங் பண்ணிடலாம். பண்ணலாம். இங்க வந்து கட்டிங் லைன்ல இதுல அரை இன்ச் இருந்தா போதும். ஓகேவா? அரை இன்ச்சு தான் நம்ம கட் பண்ணிட போறோம். அப்ப அந்த அரை இன்ச்சுக்கு இந்த கூட போட்டு உங்களுக்கு கரெக்டா இருக்கு. நீங்க எதுவும் சேஞ்ச் பண்ணுங்க. அவ்வளவு. இந்த அவுட்டர் போவீங்க, இந்த அவுட்டர் வருவீங்க. அவுட்டர்னா ரெண்டாவது லைன்.
இதான் இந்த லைன்.
இங்க வந்து இப்படி வரீங்க, திருப்பி மேல போயிடும். திருப்பி இங்க வரும்போது இந்த கழுத்து இங்க இருந்து வருது, இப்படி வருது, திருப்பி அந்த ஹாஃப் இன்ச்சு லைனு அப்படி நேரா போயிடும்.
இது சொல்றேன்.
நீங்க இந்த வளையம் வந்து அப்படியே நேரா போயிடும். அவ்வளவுதான் உங்களுக்கு கட்டிங்.